வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி பத்தொன்பதில் ஆறு தக்ஷ காண்டம் பதினெட்டு உமை வரு படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் உமைவரு படலம். பேசும் இவ்வேள்வி பிதாமகன் மைந்தன் நாசம் விளைந்திட நாடியற்ற மாசரு நாரத மாமுனி உற்றே காசினி மேலிது கண்டனன் அன்றே. கண்டனன் நாலமர் கண்டனை நீங்கி புண்டரிகம் திகழ் புங்கவன் மைந்தன் அண்டருடன் மகம் ஆற்றினன் அன்னான் திண்டிரல் கொல்லிது செய்திடல் என்னா. எண்ணிய நாரதன் எவ்வுலகும் செய் புண்ணிய மன்னதோர் பூங்கைலாயம் நண்ணி முன் நின்றிடு நந்திகள் உய்ப்ப கண்ணுதல் சேவடி கை தொழுதுற்றான். கை தொழுதேத்திய காலை அன்னானை மைதிகள் கந்தர வள்ளல் கண்ணுற்றே எய்தியதென்னிவன் இவ்வுலகத்தில் செய்தியதென்னது செப்புதி என்றான். எங்கனுமாகியிருந்தருள்கின்ற சங்கரன் இம்மொழி சாற்றுதலோடும் அங்கது வேலையில் அம்முனி முக்கட்புங்கவ கேட்டியென புகழ்கின்றான். அதிர்த்தரு கங்கை அதன் புடை மாயோன் விதி முதலோரொடு மேதகு தக்கன் மதியிலியாயோர் மகம் புரிகின்றான் புதுமை இதென்று புகன்றனன் அம்மா. ஈங்கு கூறலும் எம்பெருமான் தன் பாங்கரின் மேவு பராபரை கேளா ஆங்கவன் மாமகம் அன்பொடு காண்பான் ஓங்கு மகிழ்ச்சி உளத்திடை கொண்டாள். அங்கணன் நல்லருளால் அனையான் தன் பங்குரைகின்றனள் பாங்கரின் நீங்கி எங்கள் பிரானை எழுந்து வணங்கிச் செங்கை குவித்தது செப்புதல் தந்தை எனப்படு தக்கனியற்றும் அந்த மகன் தனை அன்பொடு நோக்கி வந்திடுகின்றனன் வல்லையில் இன்னே எந்தை பிரான் விடை ஈகுதி என்றாள். என்றலும் நாயகன் ஏந்திழை தக்கன் உந்தனை எண்ணலன் உம்பர்களோடும் வந்திரல் எய்தி மயங்குறுகின்றான் இன்றவன் வேள்வியில் ஏகலை என்றான். இறை இது பேசலும் ஏந்திழை வேதாச் சிறுவனெனப்படுத்தியதோர் தக்கன் அறிவிலன்னாகும் அவன் பிழை தன்னை பொறுமதி என்றடி பூண்டனள் மாதோ. பூண்டனள் வேள்வி பொறுக்கென நண்ணி மீண்டிவன் மேவுவல் வீடருள் செய்யும் தாண்டவனி விடை தந்தருள் என்றாள். மாண்தகு பேரருள் வாரிதி போல்வாள். மாதிவை கூறலும் வன்மை கொள் தக்கன் மேதகு வேள்வி வியப்பினை நோக்கும் காதலையேலது கண்டனை வல்லே போதுதி என்று புகன்றனன் மேலோன். அரண் விடை புரிதலும் அம்மை ஆங்கவன் திருவடிமலர் மிசை சென்னி தாழ்ந்தெழா விரைவுடன் நீங்கியோர் விமானத் தேறினாள் மரகத வல்லி பொன் வரையுற்றால் என. ஐயை தன் பேரருள் அனைத்தும் ஆங்கவள் செய்ய பொன்முடிமிசை நிழற்றிச் சென்றன. துய்யதோர் கவுரிபார் சுமாலி மாலினி தையலார் மதிக்குடை தாங்கி நண்ணினார். துவரிதழ் மங்கலை சுமனை யாதியோர் கவரிகள் இரட்டினர் கௌரி பாங்கரில் இவர் தரும் ஓதிமம் எண்ணிலாத ஓர் அவிர் சுடர் மஞ்சை பால் அடைவதாமென. கால் செய்யும் வட்டமும் கவின்கொள் பீலியும் மால் செய்யும் நறுவிரை மல்க வீசியே நீல் செய்யும் வடிவுடை நிமலை பார்ச்சிலர் வேல் செய்யும் விழியினர் மெல்ல ஏகினார். கோடிகம் அடைப்பை வாழ்குலவு கண்ணடி ஏடுரு பூந்தொடை ஏந்தி அம்மை தன் மாடுற அணுகியே மானத்தேகினார். தோடுரு வரிவிழித் தோகை மார்பலர். நாதனருள் பெரு நந்தி தேவியாம் சூதுருள் பனை முலை சுகேசை என்பவள் மாதுமை திருவடி மலர்கள் தீண்டிய பாதுகை கொண்டு பின்படர்தல் மேயினாள். கமலினி அனிந்திதை என்னும் கன்னியர் அமலை தன் சுரிகுழற்கான பூந்தொடை விமலமுடேந்தியே விரைந்து செல்கின்றார். திமிலிடுகின்றதொல் சேடி மாருடன்.
அடுத்திருமுலகெலாம் அளித்த அம்மை சீர்படித்தனர் ஏகினர் சிலவர் பாட்டிசை எடுத்தனர் ஏகினர் சிலவர் ஏத்தக நடித்தனர் ஏகினர் சிலவர் நாரிமார். பாங்கியர் சிலதியர் பலரும் எண்ணிலா வீங்கிய பேரொளி விமானத் தேறியே ஆங்கவள் புடையதாய் அணுகிச் சென்றனர் ஓங்கிய நிலவு சூழ் உடுக்கள் போன்றுளார். தன்னுரு நாணமும் சாந்தும் சந்தமும் சுண்ணமும் களபமும் சுடரும் பூண்களும் எண்ணரும் துகில்களும் இட்ட மஞ்சிகை ஒண்ணுதலார் பரித்துமை பின் போயினார். குயில்களும் கிள்ளையும் குறிக்கொள் பூவையும் மயில்களும் அஞ்சமும் மற்றும் உள்ளம் பயிலுரையேந்தியே பறை முன் சென்றனர் அயில் விழியணங்கினர் அளப்பிலார்களே. விடையுறு துவசமும் வியப்பின் மேதகு குடைகளும் ஏந்தியும் கோடி கோடியாம் இடியுறழ் பல்லியம் இசைத்தும் அம்மைதன் புடைதனில் வந்தனர் பூதர் எண்ணிலார். அன்னவள் அடி தொழுதருள் பெற்றொல்லையில் பன்னிரு கோடி பாரிடங்கள் பார்ப்பட முன்னுரை ஏகினன் மூறி ஏற்றின் மேல் தொன்னெறி அமைச்சியற் சோமநந்தியே. இவரிவரித்திரம் ஈண்ட எல்லை தீர்ப்புவனமும் உயிர்களும் புரிந்து நல்கிய கௌரியம்மான மேற்கடிது சென்றரோ தவலுருவோன் மகச்சாலை நண்ணினாள். ஏலுருமான நின்றிழிந்து வேள்வியன் சாலையுள் ஏகியே தக்கன் முன்னுறும் வேலையில் உமைதனை வெகுண்டு நோக்கியே சீலமிலாதவன் இணைய செப்பினான். தந்தை தன்னொடும் தாயிலாதவன் சிந்தை அன்புறும் தேவியான நீ இந்த வேள்வியானியற்றும் வேலையில் வந்ததென் கொலோ மகளிர் போலவே. மல்லல் சேரும் இம்மா மகந்தன கொல்லை வாவென உரைத்து விட்டதும் இல்லை ஈண்டு நீ ஏகலாகுமோ செல்லும் ஈண்டு நின் சிலம்பில் என்னவே. மங்கை கூறுவாள் மருகர் யார்க்குமென் தங்கை மார்க்கும் நீ தக்க தக்க சீர் உங்கு நல்கியே உறவு செய்துளாய் எங்கள் தம்மை ஓர் இறையும் எண்ணலாய். அன்றியும் இவன் ஆற்றும் வேள்வியில் சென்ற என்னையும் செயிர்த்து நோக்குவாய் நன்று தோவிதோர் நவையதாகுமால் உந்தன் எண்ணம் யாதுரைத்தீ என்னவே. ஏய முக்குணத்தியலும் செய்கையுள் தீய தொல்குணச் செய்கை ஆற்றியே பேயுடாடல் செய்பித்தன் தேவியாய் நீயும் அங்கவன் நிலைமை எய்தினாய். அன்னவன் தனோடகந்தை மேவலால் உன்னை எள்ளினன் உனது பின்னுளோர் மன்னுகின்றவன் மருகர் யாவரும் எண்ணினும் எனக்கினியர் சாலவும்.
ஆதலாலியானவர்கள் பாங்கரே காதலாகியே கருது தொல்வளன் யாது நல்கினன் இந்த வேள்வியில் ஓது நல்லவியுளது நல்கினேன். புவனி உண்டமால் புதல்வனாதியாம் எவரும் வந்தனை ஏத்துகின்றனர். சிவனும் நீயுமோர் சிறிதும் எண்ணலீர் உவகை இன்றெனக்குங்கள் பாங்கரில். ஏற்றின் மேவு நின் இறைவனுக்கியான் ஆற்றும் வேள்வியுள் அவியும் ஈகலன் சாற்றுகின்ற வேதத்தின் வாய்மையும் மாற்றுகின்றனன் மற்றென் வன்மையால். அனையதன்றி ஈண்டடுத்த நிற்கும் யான் தினையின் காருமோர் சிறப்புஞ் செய்கலன் என வியம்பலும் எம்பிராட்டி பால் துணைய வந்ததால் தோமில் சீற்றமே. சீற்றமாய தீச்செரியுயிர்ப்பொடே காற்றினோடழல் கலந்ததாமெனத் தோற்றி அண்டமும் தொலைவில் ஆவியும் மாற்றுவான் எழீஇ மல்கி ஓங்கவே. பாரும் உட்கின பரவு பவ்வமும் நீரும் உட்கின நெருப்பும் உட்கின காரும் உட்கின கரிகள் உட்கின ஆறும் உட்கினர் அமரராயுளார். பங்கையாசனப் பகவன் தானும் அச்செங்கண் மாயம் சிந்தை துண்ணென அங்கண் உட்கினார் என்னின் நாங்கவள் பொங்கு சீற்றம் யார் புகலவல்லரே. வேலை அன்னதில் விமலை என்பவள் பாலின் நின்றதோர் பாங்கி தாழ்ந்து முன் ஞாலம் யாவையும் நல்கும் உந்தனக்கு ஏலுகின்றதோ இணைய சீற்றமே. மைந்தர் யாரையும் வளங்கள் தம்மொடும் தந்து நல்கிய தாய் சினம் கொளா அந்த மாற்றுவான் அமைந்துளாயெனின் உய்ந்திடும் திறம் உண்டு போலுமால். அறத்தை ஏங்கிவன் அகன்றுளான் எனச் செருத்தி அன்னதோர் சீற்றம் யாரையும் இறைக்கு முன்னரே ஈடு செய்யுமால் பொருத்தி ஈதனப் போற்றல் மேயினாள். போற்றி நிற்றலும் புனிதை தன் பெரும் சீற்றமாய் எழும் தீயை உள்ளுற வேள்வி செய்வானை நோக்கியே சாற்றுகின்றனள் இணைய தன்மையே. என்னை நீ இவன் இகழ்ந்த தன் உன்னலேன் எனையுடைய நாயகன் தன்னை எள்ளினாய் தருக்கிலேன் அதன் கன்னம் ஊடு செல் கடுவு போலுமால். நிற்குணத்தனே நிமலனன்னவன் சிற்குணத்தனாய்த் திகழுவானொரு சொற்குணத்தனோ தொலைக்கு நாள் அடு முற்குணத்தினை முன்னும் மாறலால். துன்று தொல்லுயிர் தொலைவு செய்திடும் அன்று தாமதத் தடுவதன்றியே நன்று நன்றது ஞான நாயகர்க்கென்று முள்ளதோர் இயற்கை யாகுமோ.
தீயதன்றடும் செயலும் நல்லருள்ளாயிலாவிகள் அழிந்தும் தோன்றியும் ஓய்விலாதுழன்றுலைவுறாமலே மாய்வு செய்திரை வருத்தம் ஆற்றலால் ஆனவச் செயல் அழிவிலாததோர் ஞான நாயகர் கன்றி நாமெனும் ஏனையோர்களால் இயற்றலாகுமோ மேன காவலும் விதியும் என்னவே. முன்னரே எலாம் முடித்த நாதனே பின்னும் அத்திரம் அளிக்கும் பெற்றியான் அன்னவன் கணே அனைத்துமாகுமால் இன்ன பான்மைதான் இறைவன் வாய்மையே. தோமிலாகமன் சுருதி செப்பியே ஏம விஞ்சைகட்கிறைவனாகியே நாமரும் பொருள் நல்கும் எந்தையை தாமதன்னெனச் சாற்றல் ஆகுமோ. ஆதலால் அவன் அனைவருக்குமோர் நாதனாமரோ அவர்க்கு நல்லவி ஈதல் செய்திடாதிகழ்தி அஞ்சியே வேதம் யாவையும் உயர்ந்து போற்றவே. சிவனெனும் துணைச் சீரெழுத்தினை நுவலுவோர் கதி நொய்திலெய்துவார் அவனை எள்ளினாய் ஆரிதாற்றுவார் எவனை உய்குதி இழுதை நீரை நீ. முண்டகமிசையினோன் முகுந்தன் நாடியே பண்டுணர்வரியதோர் பரனையாதியா கொண்டிலர் எள்ளிய கொடுமையோர்க்கெலாம் தண்டம் வந்திடுமென மறைகள் சாற்றுமால். ஈது கேள் சிறுவிதி இங்ஙனமோர் மகம் வேதநாயகன் தனை விலக்கிச் செய்தனை ஆதலால் உனக்கும் வந்தடைக தண்டமென்றோதினாள் உலகெலாம் உதவும் தொன்மையாள். இன்னன கொடுமொழி இயம்பி வேள்விசை அந்நிலம் ஒருவி இவ்வகிலம் ஈன்றுளாள் முன்னுள பரிசன முறையின் மொய்த்திட பொன்னெழின் மானமேற் புகுந்து போந்தனள். அகந்தலை உலகருள் அயன் தன் காதலன் புகன்றன உன்னி உட்புழுங்கி ஐந்துமா முகன் திருமலையிடை முடுகிச் சென்றனள் குகந்தனை மேலருள் கொடி நுசுப்பினாள். ஒருவினள் ஊர்தியை உமை தன் நாயகன் திருவடி வணங்கினள் சிறிய தொல்விதி பெரிதுனை இகழ்ந்தனன் பெரும அன்னவன் அரிது செய் வேள்வியை அழித்தீ என்னவே. எவ்வமில் பேரருட்கிறைவனாகியோன் நவ்வியங்கரமுடை நாதன் ஆதலின் அவ்வுரை கொண்டிலனாக அம்பிகை கவ்வையொடு இணையன கழறல் மேயினாள். மேயின காதலும் வெறுப்பு நிற்கிலை ஆயினும் அன்பினேற்காக அன்னவன் தீயதோர் மகத்தினை சிதைத்தல் வேண்டும் என் நாயகனே என நவின்று போற்றினாள்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.